வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் சில தோழிகளுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்னென்னா, கரெக்டாக ஓவுலேஷன் டே கால்குலேட் பண்ணி இன்டர்கோர்ஸ் இருந்தால் கூட எனக்கு வந்து karbam தள்ளி போகுது, நல்லா தான் கரு வளருது, கருமுட்டை வளருது, நல்லா தான் ஓவுலேஷன் ஆகுது, ஹஸ்பண்டுக்கும் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது, நாங்கள் கரெக்டாக இன்டர்கோர்ஸும் இருக்கும், இருந்தாலும் எங்களுக்கு வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆகலை அப்படின்னக்கூடியவங்களுக்கு என்ன காரணத்தினால karbam தள்ளி போகுது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா எதனால் karbam தள்ளி போகுது அப்படிங்கிற விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், பிரச்சனை எங்கே இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே ஒரு கரு தங்குறதுக்கு அந்த பிரச்சனையை நம்ம எப்படி சரி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாகவே தெரிஞ்சுக்கலாம். அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணோம் அப்படின்னாலே நமக்கு சீக்கிரமாகவே karbam வந்து உண்டாயிரும். ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். சாதாரணமாக நம்ம எப்போவுமே என்ன நினைப்போம், ஒரு கரு உருவாகணும் அப்படின்னா கருப்பையில் தேவையான அளவுக்கு கருமுட்டையோட வளர்ச்சி வந்து இருக்கணும், சரியான நேரத்தில் ஓவுலேஷன் ஆகணும், எண்டோமெட்ரியல் லைனிங் கரெக்டாக இருக்கணும். அந்த நேரத்தில் நம்ம இன்டர்கோர்ஸ் இருந்தோம்னா கருவோடு விந்தணுக்கள் இணைந்து கரு வந்து நமக்கு சீக்கிரமே உருவாயிரும். ஆனால் சில சமயத்தில் ஃபாலிகுலர் ஸ்டடி செய்து கரெக்டாக ஓவுலேஷன் ஆகிற டேவை டாக்டர் வந்து கால்குலேட் பண்ணி ஸ்கேன் பண்ணி இன்றைக்கி ஓவுலேஷன் ஆகிடுச்சு, நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து இணையலாம் அப்படின்னு சொல்லி அனுப்பியும் நம்ம வந்து இணைந்தாலும் karbam வந்து தள்ளி போகும். அந்த மாதமும் வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் எடுத்தாலும் நமக்கு வந்து பீரியட்ஸ் வந்து வந்துடும், karbam வந்து தரிக்காது. இது எப்படி சாத்தியம்? சில சமயத்தில் நம்ம வீட்டில் முயற்சி செய்கிறோம், அப்போ வந்து நமக்கு கரெக்டான ஓவுலேஷன் டே வந்து தெரியாது, அதனால் ஒரு ரஃப் கால்குலேஷனில் நம்ம வந்து இன்டர்கோர்ஸ் வந்து இருந்திருப்போம். ஸோ அதில் மிஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் ஒரு ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணியும் கருமுட்டையில் வளர்ச்சிகள் இருந்தும் ஏன் நமக்கு karbam தங்கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உருவாகக்கூடிய கருமுட்டையானது சைஸ் கரெக்டாக வந்துடும். பட் கருமுட்டை உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அந்த கரு உருவாக்கக்கூடிய தன்மை வந்து அந்த கருமுட்டைக்கு இருக்காது, எம்டியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஸ்கேனில் பார்க்கும்பொழுது கருமுட்டையோட சைஸ் மட்டும்தான் நமக்கு தெரியும், அது எந்த அளவுக்கு குவாலிட்டியான எக் அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியாது. இப்போ சைஸ் மட்டும் டாக்டர் பார்க்கும்பொழுது ஓகே நல்லா சைஸ் வந்துருச்சு அப்படின்னும் பொழுது ஓகே இப்போ வந்து ஓவுலேஷன் ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து இன்டர்கோர்ஸ் இருங்கன்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சொல்லி அனுப்பிடுவாங்க. ஆனால் கருமுட்டையோட வளர்ச்சி வந்து சரியான சைஸில் வந்தாலும் கருமுட்டை வந்து குவாலிட்டியாக இல்லை அப்படின்னா நமக்கு வந்து Pregnancy வந்து ஆகாது. அந்த கரு வந்து அந்த கருமுட்டை வந்து ஓவுலேஷன் ஆனாலும் அது வந்து வேஸ்ட்டு தான். அது வந்து கரு உருவாக தகுதியற்ற ஒரு கருமுட்டையாக வந்து இருக்கலாம். இது வந்து சில சமயத்தில் எல்லாருக்குமே நடக்கக்கூடிய விஷயம்தான். இதை வந்து தடுக்க முடியாது. இதுக்கு வந்து நம்ம வந்து காரணமும் கிடையாது. நம்ம என்னதான் ஹெல்த்தியான ஃபுட்ஸ் எடுத்துக்கிட்டாலும் மெடிசன்ஸ் எடுத்தாலும் சில சமயத்தில் இந்த தவறு வந்து நடக்க தான் நடக்குது. இது வந்து ஒரு காரணம் குழந்தை தள்ளி போகிறதுக்கு. ரெண்டாவது காரணம் என்னன்னா, சில சமயத்தில் பெண்களுடைய கருமுட்டைக்கு வந்து அந்த மேலே வந்து ஒரு லேயர் வந்து இருக்கும். அந்த லேயரை விந்தணுக்களால் துளைக்க முடியல, அப்படின்னாலும் நமக்கு வந்து karbam தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஏன் துளைக்க முடியாமல் போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த லேயர் வந்து சாதாரண கருமுட்டைக்கு இருக்கக்கூடிய அளவை விட கொஞ்சம் தடிமனாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களுக்கும் வந்து karbam வந்து தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும். இதுக்கும் வந்து நம்ம எந்த வகையிலும் காரணமாக முடியாது. இது இயற்கையாக நடக்கின்ற ஒரு நிகழ்வு. ஒரு சில கருமுட்டைக்கு அந்த மேலே இருக்கக்கூடிய அந்த ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தடிமனாக தான் இருக்கும். ஆனால் எல்லா நேரமுமே அதே மாதிரி இருக்கும்னு சொல்ல முடியாது. அடுத்தது பெண் உறுப்பில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ். நம்ம வந்து ரொம்ப தண்ணி குடிக்காமல் ரொம்ப பாடி டீஹைட்ரேட் ஆயிடுச்சு, யூரின் போகும்பொழுது கூட ரொம்ப கஷ்டமாக இருக்குது, யூரின் வந்து சொட்டு சொட்டாக வருது, யூரின் போகிற இடத்துல ரொம்ப எரிச்சல் வலி இருக்குது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபெக்ஷன்ஸ்க்கான அறிகுறி. நிறைய தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, க்ளீனாக இல்லாத இன்னர்வேர் வந்து பயன்படுத்துறது, ரொம்ப லாங் ட்ரைவ் பண்ணும்பொழுது சரியாக தண்ணி குடிக்காமல் சரியாக யூரின் பாஸ் பண்ணாமல் அப்படியே கண்ட்ரோல் பண்ணிகிட்டே இருக்கிறது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு முக்கிய காரணம். இதை தவிர்த்து இன்னும் சில காரணங்களும் இருக்குது இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு. ஒருவேளை உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிட்டு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, ஓவராக வெள்ளைப்படுதல் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக ஓவுலேஷன் ஆனீங்க, ஓவுலேஷன் ஆயிடுச்சு அப்படின்னா கூட நீங்கள் இன்டர்கோர்ஸ் இருந்தீங்கனாலும் கரு உருவாகாது. ஏன்னா அந்த இன்ஃபெக்ஷன்ஸில் இருக்கக்கூடிய பாக்டீரியல் கிருமிகள் என்ன பண்ணும்னா செமன்ஸ் வந்து உள்ளே போக விடாமல் கருப்பை வாயிலேயே வந்து தடுத்து நிறுத்திடும். நிறைய செமன்ஸ் வந்து இந்த இன்ஃபெக்ஷன்ஸில் இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியாவால் இறந்துரும். இதனால் வந்து பாதி செமன்ஸ் கூட uterus குள்ளே நுழைய முடியாது. இதனாலையும் நமக்கு Pregnancy தள்ளி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஓவுலேஷன் சமயத்தில் உங்களுடைய ஒரிஜினல் பகுதியை வந்து இன்ஃபெக்ஷன் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இது வந்து மூணாவது ரீசன். நாலாவது காரணம் என்னென்னா, எந்த விதமான இன்ஃபெக்ஷன்ஸும் இல்லை, ரொம்ப கிளியராக தான் இருக்குது, இருந்தாலும் அதிகப்படியான உடல் சூடு. இது வந்து ஆணுக்காக இருந்தாலும் சரி பெண்ணுக்காக இருந்தாலும் சரி, அதிகப்படியான உடல் சூடு இருக்கும் பொழுது என்னதான் ஓவுலேஷன் சரியான ப்ராப்பராக வந்து நடந்தாலும், சரியான நேரத்தில் நடந்தாலும் நமக்கு வந்து கரு தங்காது. காரணம், ஆணுக்கு உடல் சூடு அதிகமாகிடுச்சு அப்படின்னா செமன்ஸ் வந்து வெளியே வரும்பொழுதே நிறைய இறந்து வெளியேறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாட்டி motility குறைவாக இருக்கலாம். இதுவே ஒரு பெண்ணுக்கு உடல் சூடு அதிகமாக இருக்குது அப்படின்னும் பொழுது அவங்களுடைய வெர்ஜினல் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அமிலத்தன்மை காரத்தன்மையாக மாறிடும். இதனால் வந்து பார்த்திங்கன்னா செமன்ஸ் வந்து அந்த கருப்பை வாயை கூட வந்து தாண்ட முடியாது. அந்த வெர்ஜினல் பகுதியிலே வந்து நிறைய செமன்ஸ் வந்து இறந்து போயிடும். ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் ஓவுலேஷன் வரைக்கும் ஆச்சு உங்களுடைய பாடி டெம்பரேச்சரை ரொம்ப அதிகமாகாமல் வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. ஏன்னா பாடி ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னும் பொழுது கரு தங்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைஞ்சிரும். அப்படியே கரு தங்குச்சு அப்படின்னா கூட ரொம்ப பாடி ஹீட் இருக்கும்பொழுது நமக்கு கான்ஸ்டிபேஷனோ அல்லது யூரின் ட்ராக் ஏதாவது ஏற்பட்டுருச்சு அப்படின்னா உருவாகி இருக்கக்கூடிய புதிய கருவை அது வந்து பாதிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பாடி ஹீட் இல்லாமல் பார்த்துக்கிறதும் கரெக்டாக ஓவுலேஷன் நேரத்தில் கரு தங்குறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்த காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிலருக்கு கருமுட்டையோட அளவு சரியாக வளர்ந்துரும், ரொம்பவே ஆரோக்கியமான கருமுட்டையாக வளரும். ஆனால் ஓவுலேஷன் அவங்களுக்கு நடக்கவே நடக்காது. எவ்வளவு HCG injection போட்டாலும் சரி, க்ளோ வாட்டர் எடுத்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து அந்த LH level வந்து ஒரு லெவலுக்கு மேலே ஏறவே ஏறாது. இதனாலே அவங்களுக்கு வந்து ஓவுலேஷன் நடக்கவே நடக்காது.
அந்த மாதிரி இருக்கக்கூடிய தோழிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கருமுட்டைக்கு வளர்ச்சிக்கு நம்ம என்ன தான் ஃபுட் எடுத்தாலும் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் ஓவுலேஷன் நடக்காது, கரு தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய தோழிகள் என்ன பண்ணலாம்னா, விட்டமின் சி அதிகம் இருக்கக்கூடிய பழங்கள் காய்கறிகளை உணவில் எப்போவுமே வந்து எடுத்துக்கணும். ஓவுலேஷன் வரைக்கும் எடுத்தால் போதாது, எப்போவுமே எடுத்துக்கணும். நிறைய நீங்கள் வந்து மல்டிகிரெயின் வந்து எடுத்துக்கணும். நிறைய பயிர் வகைகள், முக்கியமாக சொல்ல போனோம்னா பச்சை பயிறு, காராமணி, கொண்டைக்கடலை, இதெல்லாம் வந்து இதில் ஏதாச்சும் ஒன்று தினமும் வந்து ஒரு கைப்பிடி தாராளமாக எடுத்துக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஓவுலேஷனை நல்லாவே ஸ்டிமுலேட் பண்ணி கொடுக்கும். அடுத்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஆரோக்கியம் இல்லாத கருமுட்டை உருவாகிறதுக்கு ஒரு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கருப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டம் தடைப்படும் பொழுது இந்த மாதிரி ஆரோக்கியம் இல்லாத கருமுட்டைகள் வந்து உருவாயிரும். என்னதான் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் சில சின்ன சின்ன உடற்பயிற்சிகளை செய்கிறது கருப்பைக்கு ரத்த ஓட்டத்தை நல்லாவே நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இதனால் நல்ல ஆரோக்கியமான கருமுட்டை உருவாக முடியும். சீக்கிரமே கர்ப்பமும் வந்து தங்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம உடலை, நம்மளுடைய வாழ்க்கை முறையை வந்து கொஞ்சம் வந்து ஆக்டிவாக வந்து வச்சுக்கோங்க. சின்ன நடைப்பயிற்சி, பட்டர்ஃப்ளை போஸ் இதெல்லாம் நீங்கள் பண்ணும்பொழுது இன்னுமுமே உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கும் ஆரோக்கியமாக கருத்தங்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் மேலும் நல்ல தகவலோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.